لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, அன் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், அகத பியதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கையை பிடித்து கொண்டு கொஞ்ச தூரம் நடந்தார்கள். சும்ம கால, பின்னர் அவர்கள் சொன்னார்கள், யா முஆத், முஆதே, ஊசிக்க பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு நான் உபதேசம் செய்கிறேன். ஓ சிதுக்கில் ஹதீசி, உண்மையே பேச வேண்டும் என்றும், ஒப்பந்தங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றும், அமானிதங்களை ஒழுங்காக நிறைவேற்ற வேண்டும் என்றும், மோசடி செய்வதை விட்டுவிட வேண்டும் என்றும், ஒரு ரஹிமில் யதீம், அனாதைகளின் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்றும், அண்டை வீட்டுக்காரர்களோடு பேணுதலாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும், கோபம் வந்தால் கோபத்தை மென்று விழுங்கிவிட வேண்டும் என்றும், பேசுவதாக இருந்தால் மெல்லினமாக பேச வேண்டும் என்றும், சலாம் சொல்ல வேண்டும் என்றும், இமாம்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றும், குர்ஆனை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்றும், மறுமையை பிரியப்பட வேண்டும் என்றும், கேள்வி கணக்கு குறித்து கவலை கொள்ள வேண்டும் என்றும், மேலெண்ணத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்றும், நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்றும் உனக்கு நான் உபதேசம் செய்கிறேன். அதே வேளையில் வ அன்ஹாக அன் தஷ்தும முஸ்லிமன், எந்த ஒரு முஸ்லிமான மனிதனையும் ஏது ஏசுவதை விட்டு திட்டுவதை விட்டு உன்னை நான் விலக்குகிறேன். பொய்யர்களை உண்மையாளர்கள் என்று சொல்லப்படுவதையும், உண்மையாளர்கள் பொய் பொய் சொல்ல பொய்யர்கள் எனப்படுவதையும் நான் உன்னை விலக்குகிறேன். நீதமான இமாம்களுக்கு மாறு செய்வதை குறித்தும் உன்னை நான் விலக்குகிறேன். இந்த பூமியில் குழப்பம் செய்வதை விட்டு உன்னை நான் விலக்குகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள். கடைசி சொன்னார்கள், யா முஆத், முஆதே, ஒதுக்குருவாக இந்த குல்லி ஷஜரின் வ ஹஜரின், ஒவ்வொரு மரத்து இடத்திலேயும் கற்கள் இடத்திலேயும் அல்லாஹ்வை திக்கர் செய். பாவம் செய்கிற போது ஒவ்வொரு பாவத்திற்கு பின்னாலும் உடனடியாக தௌபா செய், அவற்றை புதுப்பித்துக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று ஹஜரத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள்.
ஒரு சமயம் ஹஜ்ரத் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், ஐயுல் இபாதி அஹப்பு இலைக்க, இறைவா அடியார்களிலேயே உனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் யார் என்று ஒரு சமயம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். ஃபகால சுப்ஹானஹு வ தஆலா, அப்படி அல்லாஹ் தஆலா சொன்னான், யா தாவூத், தாவூதே, அஹப்பு இபாதி இலா தக்வல் கல்பு, என் அடியார்களிலேயே எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் யார் என்று சொன்னால் உள்ளச்சமுடையவர்கள். உள்ளத்தில் என்னை பற்றி அச்சம் இருக்க வேண்டும், அப்படி உள்ளச்சமுடையவர்கள்தான் என் அடியார்களிலேயே எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள். லாயாத்தில் யாதில் பிசூயில், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதவர்கள், மக்களுக்கு மத்தியில் கோல் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அல்ல, கோல் சொல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் எனக்கு பிரியமானவர்கள் என்று ஹஜ்ரத் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், வஹபிதினி இலா இபாதி, என்னையும் அவர்கள் நேசிப்பார்கள், என்னை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களையும் பிரியப்படுவார்கள், என் அடியார்களிடத்திலே என்னை நேசிக்கச் செய்வார்கள் என்றும் அல்லாஹ் தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான். கால அப்பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், யா ரப்பி, இறைவா, வ கைஃப யுஹிப்புக இலா இபாதிக்க, உன் அடியார்களின் பக்கம் உன்னை நேசிக்கச் செய்வது என்றால் எப்படி என்று கேட்டார்கள். கால அப்பொழுது அல்லாஹ் தாலா சொன்னான், எதுக்குருஹும் பின் அமி, என்னுடைய அருள் பாக்கியங்களை எல்லாம் அவர்களுக்கு நினைவூட்டுவார்கள். யா தாவூத், தாவூதே, மாமின் அப்தின் யுஐனு மதுலூமன், எந்த ஒரு அநீதக்காரனுக்கும் அநீதம் இழைக்கப்பட்ட மனிதனுக்கும் உதவி செய்யக்கூடிய எந்த அடியானாக இருந்தாலும் சரி, அவனுடைய பாதத்தை நான் ஸ்திரமாக்கி வைப்பேன். எப்பொழுது பாதங்களெல்லாம் சருகிவிடக்கூடிய ஒரு நாள் வருமே, அந்த நாளில் நேரான பாதையில் அவர்களுடைய பாதங்களை நான் சரிப்படுத்துவேன், ஸ்திரப்படுத்தி வைப்பேன் என்றும் அல்லாஹ் தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்று இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உள்ளச்சத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பிரதானமாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல்வேறு உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். முதன் முதலாக அவர்கள் செய்த உபதேசம் தக்வல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து நடக்க வேண்டும் என்பதுதான்.
அதற்கு விளக்கமாகத்தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், உனக்கு பிரியமான அடியார்கள் யார் என்று கேட்டபோது உள்ளச்சமுடையவர்கள் என்று அல்லாஹ் தஆலா பதில் சொன்னான் என்றும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யாருக்கும் எந்த அநீதியும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. மக்களுக்கு மத்தியில் எந்த ஒரு குழப்பமும் செய்யாமல், அதாவது கோல் மூட்டுவது இவையெல்லாம் செய்யாமல் இருக்கிறாரே அந்த மனிதன்தான் எனக்கு பிரியமானவன் என்று அல்லாஹ் தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே உலகத்தில் வாழுகிற போது கோல் சொல்வது, குண்டலி செய்வது இது போன்ற காரியங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. கூடிய மட்டிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே தவிர நம்மால் எந்த உபத்திரமும் யாருக்கும் ஏற்படக்கூடாது, யாருக்கும் எந்த கெடுதியும் செய்யக்கூடாது. இப்படியெல்லாம் நடந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய பிரியம் நமக்கு ஏற்படும் என்பதை இங்கே நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபினா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذுனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸ்யி துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.